இப்போ வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ பிகினர்ஸ் 2.0 அப்படிங்கிற ஒரு சேனலில் ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்திருந்தாங்க. அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வச்சு ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் நான் வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்க்குறேன். அந்த அக்கா வந்து அந்த நெறியாளர் அக்கா வந்து இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை பற்றி நிறைய அப்படியே கேள்வி கணைகளை தொடுக்கிற மாதிரியும், இவரால் பதில் சொல்ல முடியாத அப்படி வேர்த்து அப்படி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும், கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத மாதிரியும் சொல்லிட்டு நிறைய ரீல்ஸ் வந்த வண்ணமே இருந்துச்சு.
மு க ஸ்டாலின் என்ன கருத்து தெரிவிச்சாரு?
வர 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 நான் சொல்றேன், நான் வர்றேன், வர வர நான் வர்றேன், வர்றேன் வர்றேன் வர வர வர்றேன், நான் வர்றேன், சொல்றேன், நான் சொல்றேன், வர வர
உதயநிதி ஸ்டாலின் என்ன கருத்து தெரிவிச்சாரு? எடப்பாடி பழனிசாமி என்ன கருத்து தெரிவிச்சாரு? விஜய் கருத்து தெரிவிக்கல. விஜய் கருத்து தெரிவிக்கல. ஆனா அவங்க தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றம் போயிட்டு இதுக்கான சட்டத்தை ஏற்றணும்னு அவங்க சொன்னாங்க.
நான் எளிமையா சொல்லிடுறேன்.
மறுபடியும் மாத்தி பேசுறீங்க. முதல்ல பெரியார் பெரியார் நீங்க அப்ப இல்லையா?
மாத்தி பேசு. வர வர பெரியார் இல்ல இல்ல வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
பெரியாருடைய பேரன்னு இப்ப விஜய் வந்து சொல்றாரு. ஆனா பெரியாருடைய பேரன்னு தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் சொன்னது யாரு? இப்ப சீமான் அவர்கள் தானே.
ஒரு நிமிஷம் வர வர இல்ல மாத்தி பேசலாங்க.
இப்ப மாத்தி பேசுறீங்கிறப்ப அவருக்கும் அந்த காலகட்டம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்ல.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல நான் தெளிவா சொல்றேன்.
அப்ப நீங்க புரிதல் இல்லாம நடந்துக்கிட்டீங்களா? அததான் நான் இங்கேயும் சொல்றேன்.
வர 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 இருங்க. வர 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 நான் வர்றேன் வர நான் ஒருத்தர் சொல்றேன்.
ஆரம்ப கட்டத்துல நீங்க வந்து இல்ல நீங்க வந்து ஒரு அடையாள அரசியல் பண்ணிருக்கீங்க. அந்த அடையாள அரசியல் தவறுங்கிறதுனால அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிருக்கீங்க.
நான் இல்ல அடையாள அரசியல் பண்ணல. நான் ஒரு நிமிஷம் தெளிவா சொல்றேன். நாங்க அடையாள
எல்லாம் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேட் கமெண்ட்ஸ் அந்த வீடியோ, அதுமாரி சின்ன சின்ன வீடியோ கீழே பேட் கமெண்ட்ஸும் நிறைய வருது. அப்படி இருக்கும்போது அந்த காணொலி இது என்ன இப்படி இருக்குது, இது உண்மைதானா, அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அதை நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த காணொலி வெளியே இருக்குது.
ரெண்டு படம் வந்துட்டு இருக்கு.
கவினோட சாதி ஆணவ கொலை குறித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து தெரிவித்த கருத்து என்ன?
இல்ல யாருமே தெரிவிக்கல. அப்படி பார்க்க போனா மு க ஸ்டாலின் என்ன கருத்து தெரிவிச்சாரு?
வர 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 நான் சொல்றேன், நான் வர்றேன், வர வர நான் வர்றேன், வர்றேன் வர்றேன் வர வர வர்றேன், நான் வர்றேன், சொல்றேன், நான் சொல்றேன், வர வர
உதயநிதி ஸ்டாலின் என்ன கருத்து தெரிவிச்சாரு? எடப்பாடி பழனிசாமி என்ன கருத்து தெரிவிச்சாரு? விஜய் கருத்து தெரிவிக்கல. விஜய் கருத்து தெரிவிக்கல. ஆனா அவங்க தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றம் போயிட்டு இதுக்கான சட்டத்தை ஏற்றணும்னு அவங்க சொன்னாங்க.
நான் எளிமையாக சொல்லிடுறேன். இந்த கவினோட சாதி ஆணவ கொலையில் திமுக அரசின் செயல்பாடு வந்து நான் வந்து சாதிவாதத்துக்கு துணை போனாங்க அப்படின்னு நான் குற்றம் சுமத்துறேன். எடப்பாடி பழனிசாமி அவர் அறிக்கை கொடுத்தார். எப்போ அறிக்கை கொடுத்தாருன்னா ராத்திரி 10:30 மணிக்கு ஒரு நாள் கொடுத்தார். ஏன்னா 10:30 மணிக்கு ராத்திரி அறிக்கை கொடுத்தா அது தொலைக்காட்சிகள் செய்தியாக மாறாது, ஊடகங்களில் காட்சி அச்சு ஊடகத்தில் பிரசுரமாகாது அப்படின்னு.
39 நிமிடங்கள் அந்த காணொலி நீண்டு போயிருக்கு. அந்த காணொலியை பார்க்கும்போது அந்த அக்கா அவர்களும் கேள்வி கேட்குறாங்க, நெறியாளர் அக்கா அவர்களும் கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் அதற்கு சளைக்காமல் பதில் சொல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களே அந்த நெறியாளர் அக்கா அவர்களை பார்த்து கேள்வி கேட்டு, என்ன கேள்வி கேட்காதீங்க கார்த்தி அப்படிங்கிற அளவுக்கு அந்த காணொலி இருந்துச்சு.